சீமான் சொல்ற தமிழ் தேசியம்னா என்ன?
தமிழன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு தான் சொல்கிறாரு. அது தமிழ் தேசியமே கிடையாது.
ம்.
ஏன்னா பக்தவச்சலம் முதலமைச்சர் இருந்தது இந்திய எதிர்ப்பில் அவர் இரநூறு முந்நூறு பேரை சுட்டு கொன்னாரு. வாழப்பாடி ராமமூர்த்தி தமிழன் தான், எப்போ பார்த்தாலும் வந்து புலிகளை திட்டிக்கிட்டே இருப்பார். இப்போ அண்ணாமலை தமிழன் தானே, ஜாதின்னு பார்த்தீங்கன்னா தமிழன் தானே. நாம் எப்படி அண்ணாமலையை தமிழன் ஏற்றுக்க முடியும்? ஏன்னா இந்திக்கு இன்னைக்கு கையெழுத்து வாங்குறாரு அவர் எல்லா இடத்துலையும் மும்மொழி கொள்கை. பிரபாகரன் புள்ளன்றாரு. பிரபாகரன் வந்து ஆயுதம் ஏந்தி அவர் என்ன முதலமைச்சர் பதவிக்காக போராடினாரு? அவர் கேட்டிருந்தா திம்பு பேச்சுவார்த்தையிலேயே முதலமைச்சர் பதவி கொடுத்துருப்பாங்களே, இவ்வளோ பேர் இறந்துருக்க தேவையில்லையே. தமிழ் தேசியம்ன்றது வானத்திலிருந்து குதிக்கல, திராவிடர் இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சி தான் தமிழ் தேசியம். மறைமலையடிகள் தலைமை, நாவலர் சோமசுந்தர பாரதியார் வரவேற்புரை, periyar சிறப்புரை, இறுதி மூணு பேருமே தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முழங்கினாங்க. அன்றையிலிருந்து தொடங்கந்தான் அந்த தமிழ் தேசியம். இன்னும் சொல்ல போனால் நம்மளை தமிழன்னு போட்டுக்கிறதுக்கே வந்து சட்டத்தில் இடம் இல்லை. ஏன்னா இந்தியன்னு தான் எல்லாரையும் போட்டுக்க சொல்கிறாங்க. காஷ்மீருக்கு அப்படி இருந்தது, we the people of Jammu and காஷ்மீர்னு தான் அவங்க அரசியல் சட்டம் சொல்லும். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது இந்திய குடிமகன் அவங்க. சீமான் வந்து தேவையில்லாமல் என்ன நீ யாரு திராவிடன் சொல்ற, உன்னை இந்தியன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறான். சீமான்லாம் தமிழ் தேசிய ஆளே கிடையாது, தமிழ் தேசிய கட்சியும் கிடையாது. அது ஒரு ஏமாற்று, அவ்வளோதான்.
மொழியை பற்றி நம்ம பேசும்போது சமஸ்கிருத திணிப்பு இருந்தது, அதுக்கப்புறம் வந்து திராவிட மொழிகள் வந்தது, தமிழை பற்றி நம்ம பேசணும்.
ம்
இன்னைக்கு சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, dravidam வெர்சஸ் tamil desiyam அப்படின்னு.
ம் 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 ம்
இப்போ வந்து தமிழ் தேசியம் திராவிடம் வந்து நம்ம வந்து தந்தை பெரியார்லேருந்து நம்ம பார்க்கும்போது சுயமரியாதையாக இருக்கட்டும், பகுத்தறிவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சாதி மறுப்பு, புராணங்கள் மறுப்பு, இந்த மாதிரி வந்து முற்போக்கான பல சிந்தனைகளை உள்ளடக்கி வந்து திராவிட இயக்கத்தை அவர் வழி நடத்தினார்.
ம் ம் ம்
அதுக்கு அது நீட்சியாக வந்து பல கட்சிகள் வந்தது. எல்லாமே வந்து சுயமரியாதையோட இயங்கக்கூடியவர்களாக இருக்காங்க.
ம் ம் ஆமாம்.
தந்தை பெரியாரை ஏற்றுக்கிறாங்க.
ம்
ஏற்றுக்காதவங்க வந்து பாஜகவும் வலதுசாரிகளும் அவங்க ஏற்றுக்கிறது இல்லை.
ம் ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து சீமான் என்ன சொல்றாருன்னா வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் நேர் எதிரு அப்படின்னு சொல்றாரு.
ம்
இப்போ திராவிடம் இதுதான்றது நம்மளுக்கு புரிஞ்சிடுச்சு. தமிழ் தேசியம் அப்போ எதை நோக்கி போகும்? என்ன தமிழ் தேசியம்னா என்ன?
தமிழ் தேசியம்ன்றது வானத்திலிருந்து குதிக்கல, திராவிடர் இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சி தான் தமிழ் தேசியம். தந்தை periyar நீங்கள் கூறியபடி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில். படிப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி வந்து இந்தியை கட்டாய பாடமாக திணித்தார் பள்ளிகளில், உயர்நிலை பள்ளிகளில். அதை அடுத்து ஓராண்டு காலம் போராட்டம் நடத்தினார்கள். அப்போ கடற்கரையில் கூட்டம் ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மிகப்பெரிய ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடிய கூட்டம். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்தியாவில் இருக்கிறதுனால தானே நீ இந்தியை திணிக்கிற, நாங்கள் எவ்வளோ குரல் கொடுக்குறோம், எத்தனையோ போராட்டம் நடத்தி பார்க்குறோம், அன்றாட மறியல் செய்கிறாங்க, சிறைக்கு போகிறாங்க, பெண்கள் குழந்தைகள் உள்பட சிறையில் இருந்தாங்க.
அவ்வளோ பேர் இருந்தும் இவங்க பின்வாங்கலைன்னு உடனே அப்போ தமிழ்நாடு தமிழருக்கேன்னு அன்றைக்கு வந்து கூட்டத்தில் periyar, நாவலர் சோமசுந்தர பாரதியார், மறைமலையடிகள் தலைமை, நாவலர் சோமசுந்தர பாரதியார் வரவேற்புரை, periyar சிறப்புரை, இறுதி மூணு பேருமே தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முழங்கினாங்க. அன்றையிலிருந்து தொடங்கந்தான் அந்த தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்திலிருந்து விடுபட்டு தனக்கான ஒரு முற்று அதிகாரத்தை வைத்து கொள்வது, நமக்கு என்ன வேணுமோ அதை நாமளே தீர்மானித்து கொள்ளக்கூடியது. இப்போ சோவியத்தில் லெனின் வந்து புரட்சி பண்ணார். இப்போ அங்கே இந்தியாவை போலேயே பதினஞ்சு மொழிகள் பேசுகிற இனங்கள் இருந்தாங்க. அது ஒவ்வொன்றையும் ஒரு குடியரசாக அவர் உருவாக்குனார். அரசு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அரசியல் சட்டம், ஒரு குடி எல்லாம் இருந்தது. அவங்க அவங்க மொழியில் அதை அவங்க அவங்க செஞ்சுக்கலாம். இப்போ மாஸ்கோவில் உலகத்திலே மிகப்பெரிய மொழிபெயர்ப்பு மையத்தை ஏற்பாடு பண்ணார். இவங்க அனுப்புறது இவங்க மொழியிலேருந்து அனுப்புவாங்க. அங்கேருந்து ஒரு கடிதம் வந்தால் இவங்க மொழியில் தான் வரும்.
ம்.
அப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு ஒரு கடிதம் போட்டால் தமிழில் போடணும், டெல்லியிலேருந்து நமக்கு தமிழில் வரணும். அது போன்ற ஒரு முறை. அப்புறம் டெல்லி எல்லா அதிகாரமும் பண்ணின்னு இருக்கக்கூடாது. நமக்கான அதிகாரத்தை முழுக்க இப்போ கல்வி நம்மக்கிட்ட தான் இருந்தது.
ம்.
இந்திரா காந்தி எழுபத்தாறில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க எமர்ஜென்சி காலத்தில். அதனால் இன்றைக்கு நீட்டு, தேசிய கல்விக் கொள்கை, இதை இதெல்லாம் விடுவிக்கணும். தமிழ் தேசியம் என்பது டெல்லி எதிர்த்து போராடி நமக்கான ஒவ்வொரு தேசிய இனத்துக்கான உரிமைகளை, இன்னும் சொல்லப்போனால் நம்மளை தமிழன்னு போட்டுக்கிறதுக்கே வந்து சட்டத்தில் இடம் இல்லை. ஏன்னா இந்தியன்னு தான் எல்லாரையும் போட்டுக்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் விசா, பாஸ்போர்ட்டு எதுனா வாங்கினாலும் இந்தியன் தான் போடணும். அப்போ அதுக்கான ஒரு போராட்டம் வைக்கணும். நாங்கள் வந்து ரெட்டை குடியுரிமையில் கூட இருக்கிறோம். ஒன்று தமிழன், காஷ்மீருக்கு அப்படி இருந்தது, we the people of Jammu and காஷ்மீர்னு தான் அவங்க அரசியல் சட்டம் சொல்லும். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது இந்திய குடிமகன். அவங்க இந்திய நாடாளுமன்றத்தில் எது நிறைவேறினாலும் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. அங்கே இருக்கிற சட்டமன்றத்தில் நிறைவேறினா தான் அந்த நாட்டுக்கு அந்த அது நடைமுறைக்கு வரும்.
அந்த இடத்துக்கு, ஆமா, அந்த மாநிலத்துக்கு போகணும்.
ஆ அது போல் இந்தியாவில் எல்லா மாநிலத்துக்கும் வரணும்னு கேட்டு போராடுறது தான் தேசம், தேசிய இனம், தேசிய விடுதலை. அது அப்படி தான் தமிழ் தேசியம்னு வரணுமே. இப்போ திராவிடன்னு சொல்லி எழுதுன்னு யாரும் எந்த உத்தரவும் போடல. இங்கே சீமான் வந்து தேவையில்லாமல் என்ன நீ யார் திராவிடன்னு சொல்கிறது, உன்னை இந்தியன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறான். ம்
தமிழ் தேசியம் வந்து டெல்லியில இருக்கக்கூடிய ஆதிக்கத்தை எதிர்த்து தான் போராடணும், தமிழ் உரிமைக்காக போராடணும்.
ஆமாம்,
இங்க இருக்கக்கூடிய தமிழ் தமிழர்களுக்காக பாடுபட்டவங்க, இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து ஹிந்தி திணிப்புக்கும் இதுக்கும் போராடக்கூடிய திராவிட கழகமோ திராவிட முற்போக்கு கழகமோ இவங்களை எதிர்த்து திராவிடமே நமக்கு எதிரி அப்படின்னு சித்தரிக்கிறது எந்த போக்கு? எதுக்கு எதுக்காக இப்படி பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
அதான் இது இன்னைக்கு தோன்றியதில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் ma po si Periyar தீவிரமாக திராவிட நாடு கொள்கையை அப்போ ஆரம்பித்தார். முப்பத்தெட்டு இந்திய எதிர்ப்பு போராட்ட நேரத்தில் சிறையில் இருந்தார். தமிழ்நாடு தமிழருக்கேன்னாரு. சிறையிலேருந்து சிறையில் இருக்கும்போதே அவரை நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு டிசம்பர் மாதம் இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று மூணு நாள் மாநாடு. மூன்றாவது நாள் மாநாட்டில் கூட மீனாம்பாள் சிவராஜ் அம்மா பேட்டி ஒன்று இருக்குது. ஆதி திராவிடர்கள் நாங்கள் மாநாடு நடத்த எங்களுக்கு பந்தல் போடலாம் வசதி இல்லை, உங்கள் நீதி கட்சி மாநாட்டு பந்தல் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்படியே அதில் நடத்திக்குவோம். அவங்க பேட்டி இருக்குது. சிவராஜை பற்றி அம்பேத்கர் பிரியன் எழுதியிருக்காரு. அதில் பின்னிணைப்பாக மீனாம்பாள் சிவராஜ் பேட்டி இருக்குது. நீதி கட்சியினுடைய மாநாட்டை பந்தலையே அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க நடத்த சொல்லி. அதில் அகில இந்திய அளவில் அம்பேத்கர் தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க முப்பத்தி எட்டுலேயே. சில இடங்களில் எம்சி ராஜா தேர்ந்தெடுப்பாங்க. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கருக்கு ஆதரவாக இங்கே இருந்தாங்க. அப்போ அந்த அந்த அவர் தலைவராக periyar இருந்தப்போ அவருடைய சிறையில் போய் கியாபி விஸ்வநாதமும் ஏடி பன்னீர்செல்வம் பெரியாரை பார்த்து, நீங்கள் நீதி கட்சிக்கு தலைவர் இல்லாமல் இருக்குது, பொப்பிலி ராஜா ராஜினாமா பண்ணிட்டார் முதல்ல கட்சி தலைவர் பதவியை, அதனால் தலைவரே இல்லாமல் கட்சி அழிஞ்சிடும் போல நீங்கள் வரணும்னு கேட்குறாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டாரு. முதல்ல விருப்பம் இல்லை, சுயமரியாதை இயக்கம்தான்றாரு. இல்லை இந்த இவ்வளோ பெரிய கட்சி வீணாக போயிடும்னு சரி. அதுக்கப்புறமா தலைமை உரை எழுதின்னு வராங்க. படிக்கும்போதும் முடிகிற வரி வந்து தமிழ்நாடு தமிழருக்குன்னு தான் முடியும். அதுக்கு பிறகு அவர் சிறையிலேருந்து வந்த பிறகு நீதி கட்சி கூட்டம் நடக்குது. அப்போ சென்னை மாகாணமாக இருந்தது, மொழிவாரி மாநிலம் பிரியல.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றில் தான் இந்தியா முழுக்க மொழிவாரி மாநிலம் பிரியுது.
பிரிந்தது. ஆ.
அப்போ இது முப்பத்தொம்போது நான் சொல்கிறது. அப்போ வந்து அவங்க கேட்குறாங்க, ஆந்திரா நம்மோடு இருந்தது, தெலுங்கானா இல்லை, ஏன்னா அது நிஜாம் ஆட்சியில் இருந்தது.
ஆமா.
மன்னர் ஆட்சிகள்லாம் தனியாக இருந்தது. அது இல்லாத பகுதிகளை ஆங்கிலேயர் நேரடி ஆட்சி செய்தார்கள். ரெண்டு விதமான ஆட்சி முறை இருந்தது. அப்போ வந்து அவங்க மலையாளத்தில் ஒரு பகுதி நம்மோடு இருந்தது, மலபார் மாவட்டம் இருந்தது, கன்னடத்தின் ஒரு பகுதி, ஒரியா.
கேரளால ஒரு பகுதி. ம்.
இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் எங்களுக்கும் தலைவர், முன்னாடி நீங்கள் சுயமரியாதை இயக்கத்துக்கு மட்டும்தான் தலைவர், நீங்கள் என்ன வேணால் பேசலாம். இப்போ நீதி கட்சிக்கு தலைவர், நீதி கட்சின்றது எல்லாரையும் உள்ளடக்கியது தான். அதனால் இனிமேல் நீங்கள் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்ல முடியாதுன்னு ஒன்று திராவிட நாடு திராவிடருக்கேன்னு மாற்றினாங்க. மாற்றின பிறகும் அந்த நாலு நாலு நாடு வடநாட்டிலேருந்து நாம் பிரிஞ்சு வந்தோம்னா அவங்க பண்பாடு வேறு, கலை கலாச்சாரம் வேறு, நம்ம பண்பாடு மொழி இனம் வேறு, நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. இந்த மொழி இன அடிப்படையில் ஒன்றோட ஒன்று உறவுகள் இருக்குது. நாம் கூட்டாக இயங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் திராவிட நாடுன்றது ஒரே நாடு கிடையாது, நான்கு நாடுகள். இதுக்கு பொது மொழியாக ஆங்கிலம் இருக்கும். இந்த நான்கு நாட்டில் எதுனா ஒன்று பிரிஞ்சு போகிறதா இருந்தாலும் பிரிஞ்சு போகலான்லாம் எழுதியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கெல்லாம் விளக்கம் இருக்குது. அப்போ திமுக பிரிந்த பிறகும் கூட திராவிட கூட்டரசுன்னு தான் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து எழுதினாங்க.
கூட்டரசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான். ஆகவே இது ஒரே நாடு கிடையாது, இதனுடைய பரிணாம வளர்ச்சி தான். அதன் பிறகு மொழிவாரி மாநிலம் பிரிஞ்ச பிறகு periyar வந்து தமிழ்நாடு தமிழர் கேட்டார். எல்லாம் பிரிஞ்சு போயிட்டான், முன்ன ஒன்றா இருந்தோம், அதனால் திராவிட நாடு சொன்னோம். இப்போ எல்லாம் கேரளா தனியாக போயிடுச்சு, ஆந்திரா எல்லாம் தனித்தனியாக போயாச்சு, ஏன் தமிழ்நாடு தமிழருக்கு இறுதி வரைக்கும் சாகர வரைக்கும் periyar வந்து தனி தமிழ்நாடு தமிழருக்கேன்றதில் உறுதியாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கூட செப்டம்பர் பதினேழு பிறந்த நாள் அறிக்கையில் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஏன் கேட்டார்னா, அவர் சொன்னார், இந்த ஜாதியை ஒழிக்கணும்னு நினச்சேன், மதத்தை ஒழிக்கணும்னு நினச்சேன், இந்த ஆண் பெண் அடிமைத்தனம் ஒழிக்கணும்னு, ஏழை பணக்காரன் ஒழிக்கணும்னு நினச்சேன், எதையுமே என்னால் பண்ண முடியல. அப்போ இந்தியாவில் இருக்கிறதுனால தான் என்னால் எதையுமே பண்ண முடியல. ஜாதி ஒழிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அரசியல் சட்டத்தின் மூன்று பிரிவுகளை கொளுத்தினார், இருபத்தஞ்சி, பதிமூணு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதெல்லாம் வந்து இந்து மதத்தை அனுமதிக்குது. அதன் மூலம் வர்ணாசிரம தர்மம் இருக்குது, அதன் மூலம் சாதி இருக்குது. அந்த பிரிவுகளை மட்டும் எரித்து பத்தாயிரம் பேர் எரித்து மூணாயிரம் பேர் சிறைக்கு போனாங்க. அப்போ கூட என்னால் ஜாதி ஒழிக்க முடியல. நான் தனித்தமிழ்நாடு வாங்கிட்டா ஜாதி ஒழிகன்னு சட்டம் போடுவேன், போட்டால் ஒரே நாளில் ஒழியாது. அதாவது சொந்த ஜாதியில் திருமணம் பண்ணிங்கன்னா அரசு வேலை கிடையாதுன்னு சொல்லுவேன். இப்படி பல இது சொல்லியிருப்பார். ஜாதி ஒழிப்புக்கான இதுவெல்லாம் கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்து ஒரு வேலையில் முன் உரிமைன்னு சொல்லுவேன்.
ம்.
இப்படி எல்லாம் பண்ணால் ஒரு இரநூறு ஆண்டு ஆகும் அப்போ அது மறையிறதுக்கு.
இவ்வளோ பண்ணியும்.
ஏன்னா இது ஆயிரம், ஆமாம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக ஊறி போயிருக்கு.
ஆமா, புரியுது. ஆ.
மனுநீதி அடிப்படையில் அரசர்கள் அரசாட்சி செய்தனால அது கெட்டி தட்டி போயிருக்கு. அவ்வளோ எளிதில் அதை ஒழிக்க முடியாது. ஏன்னா அந்த உணர்வுன்றது பரம்பரை பரம்பரையாக ஒவ்வொருத்தர் உள்ளத்துலையும் இருக்குது.
ம்.
அதை வந்து அதுக்காக தனி தமிழ்நாடு வேணும்னு தான் கேட்டார். வெறும் மேப் போட்டு இது ஏன் நாடு, அதில் அவன் அவன் ஜாதி இருக்கலாம்.
ம்.
இப்போ சீமான் சொல்கிற மாதிரி ஜாதியை பார்த்து தான் இவங்க அருந்ததியரா ரெட்டியாரா நாயுடுவா இவங்க தெலுங்குரா தமிழரா அப்படி கிடையாது. இங்கே வந்து நம்ம வந்து சாதியை ஒழித்து எல்லோரும் சக மனிதர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றது தான் பெரியாருடைய.
இப்போ தமிழ் தேசியம்னு அப்போ இவங்க சொல்றத, சீமான் சொல்ற தமிழ் தேசியம்னா என்ன?
அதான் அவர் சொல்கிறது வந்து தமிழன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு தான் சொல்கிறாரு. அது தமிழ் தேசியமே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா பக்தவச்சலம் முதலமைச்சர் இருந்தார், இந்திய எதிர்ப்பில் அவர் இரநூறு முந்நூறு பேரை சுட்டு கொன்னார். சிதம்பரம் தமிழன் தான், பச்சை தமிழன் தான். அவர் தான் கலைஞர் ஏமாத்தினார். ஈழ நேரத்தில் அவர் சமாதியில் உண்ணாவிரதம் இருக்கும்போது பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு, போர் நிறுத்தம் நடக்குது, முடிச்சுங்க உண்ணாவிரதத்தை, அதை நம்பி அவர் வந்தார். ஈழத்தில் முழுக்க ஆட்சி முடித்தாங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி தமிழன் தான், எப்போ பார்த்தாலும் வந்து புலிகளை திட்டிக்கிட்டே இருப்பார். அதாவது தமிழன் என்பது காங்கிரஸில் பிஜேபியில் இப்போ அண்ணாமலை தமிழன் தானே, ஜாதின்னு பார்த்தீங்கன்னா தமிழன் தானே. நாம் எப்படி அண்ணாமலையை தமிழன் ஏற்றுக்க முடியும்? ஏன்னா இந்திக்கு இன்னைக்கு கையெழுத்து வாங்குறாரு அவர் எல்லா இடத்துலையும் மும்மொழி கொள்கை. காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் இந்த மும்மொழி அவங்களுக்கு வந்து இந்தியாவை ஒரே நாடாக்கிடணும், ஒற்றை அவங்க நினைக்கிறது இந்து ராஷ்டிரா, பிஜேபி நினைக்கிறது, காங்கிரஸ் நினைக்கிறது இந்தியா ஒரே நாடாக இருக்கணும்னு அன்னையிலேருந்து. அதுக்காக அவங்க வந்து அதை எப்பேற்பட்டா திணிக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க.
அதுக்கான ஒரு கருவி தான் சீமான்னு சொல்றீங்களோ?
ஆமாம், அதுக்கு இன்னைக்கு பாருங்க, இப்போ இந்த தொகுதி வரையறைக்கு எதிராக முதலமைச்சர் கூட்டம் போட்டார்.
ம். சீமான் கலந்துக்கல, நாத்த கலந்துக்கல.
பெரும்பான்மையான கட்சிகள் வந்தது, சீமான் கலந்துக்கல.
ஆமா.
மறைமுகமாக அது பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு தான்.
ஆனா அவர் நான் தனியா போராடுவேன்னு சொல்றாரு.
சும்மா சொல்லுவார், அது அப்படி தான் சொல்லுவார். இப்போ அந்த காலத்துலேருந்து ma po si அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். இந்திய எதிர்ப்புக்கு நான் தனியாக பண்ணுவேன்னாரு. சண்பகம் துரைராஜன் வழக்கில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வகுப்புரிமையாக போயிடுச்சு. நீதி கட்சி காலத்திலேருந்து இடஒதுக்கீடாக போயிடுச்சு. periyar வந்து அது வேணும்ன்ட்டு வடநாட்டிலேருந்து வர்ற அமைச்சர் எல்லாத்துக்கும் கருப்பு கொடி காட்டினார். அந்த நேரத்தில் ma po si என்ன பண்ணார், திராவிட இயக்க மத எதிர்ப்பு மாநாடுகளை நடத்தினார். அதனால தான் இன்றைக்கி மணியரசன், சீமான் போன்றவர்கள் ma po சிய தலைவர்களாக திராவிடத்தை திட்டணும் அவங்களுக்கு. அதுதான், அவ்வளோதான். பேருக்கு தமிழரசு கழகம், பேருக்கு தமிழரசு கழகம், ஆனால் திராவிட எதிர்ப்பு தான்.
திராவிடத்தை திட்டணும், பெரியாரை பெரியாரை திட்டணும்.
ஆனால் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருந்தார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் ஆரம்பித்தார் தமிழரசு கழகம். ஐம்பத்தி நாலு வரைக்கும் அவங்க கட்சியை விட்டு வெளியே போன்னு சொல்கிற வரைக்கும் காங்கிரஸ்குள்ளே தான் இருந்தார். அப்போ காங்கிரஸ்குள்ளே இருந்துன்னு திராவிட தே தமிழரசு கழகம்னு பேர் மட்டும்தான் இருக்கு. இப்போ இவர் தனி கட்சி இருந்தாலும் பேர் வச்சுன்னு இருப்பார் நாம் தமிழர்னு. ஆனால் உண்மையாக இப்போ பிரபாகரன் புள்ளன்றாரு. பிரபாகரன் வந்து ஆயுதம் ஏந்தி அவர் என்ன முதலமைச்சர் பதவிக்காக போராடினார்? அவர் கேட்டிருந்தா திம்பு பேச்சுவார்த்தையிலேயே முதலமைச்சர் பதவி கொடுத்துருப்பாங்களே, இவ்வளோ பேர் இறந்துருக்க தேவையில்லையே. முற்றுரிமை பெற்ற ஒரு தமிழ்நாடு ஈழம், தமிழ் ஈழம் வேணுன்றதுக்காக தான் அவங்க நின்னாங்க. சிங்களரோடு சேர்ந்து வாழ முடியாது, இருக்க முடியாதுன்னு போராட்டம் பண்ணாங்க. அது பல்வேறு சதி, உலக நாடுகள் பல நாடுகள் சதி, யா ஐநாவே கண்டிக்கலன்னு வச்சுங்களேன். அவ்வளோ பெரிய படுகொலையை, அவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்தது, சோக நிகழ்வு. இவர் வந்து சும்மா நான் பிரபாகரன் ஒரு எட்டு நிமிஷம் பார்த்துட்டு பிரபாகரன் புள்ளன்னு சொன்னார், அந்த விதத்தில் நியாயம் கிடையாது. இன்னொன்று, இவர் பேசுறது தமிழ் தேசியமே கிடையாது. தமிழ் தேசியம் என்பது அரசு அதிகாரம் வேணும். இன்னைக்கு இருக்கிற அரசியல் சட்டத்தில் போய் முதலமைச்சராகி எதையுமே பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு மீனவர்களை சொல்கிறான் இலங்கை கடற்படை. நம்ம முதலமைச்சருக்கு அதை கேட்குற உரிமை கிடையாது. ஏன்னா அரசமைப்பு சட்டத்தில் வெளிநாட்டு தொடர்பு வந்து ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது, நம்ம மாநில அரசு கிடையாது. ஸ்டாலின் போய் நேரடியாக இலங்கை பிரதமரையோ அதிபரையோ தட் ஜனாதிபதியோ கேள்வி கேட்க முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை.
சீமான் சீமான் சொல்லும் போதே வந்து ஈழத்துல போர் நடக்குது, கலைஞர் ஏன் வந்து அதை தடுக்கலன்னு கேட்கிறாரு.
அதான் அது கேட்குறாரு.
அப்ப அது
இவர் கலைஞரே நினைச்சிருந்தாலும் தடுத்திருக்க முடியாதுன்றது வேற. ஏன்னா அது பாகிஸ்தான் ஆயுதம் கொடுத்தான், சீனா ஆயுதம் கொடுத்தான், இந்திய அரசு ராஜீவ்காந்தியை போட்டு கோபத்தில் சோனியாவும் போட்டு அடிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இருக்குது, நம்ம அதை மறைக்க விரும்பலை. கலைஞரே நினச்சிருந்தாலும் தடுத்திருக்க முடியாது, பதவி விட்டு விலகுனா கூட அது வந்து தடுத்திருக்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே ஒன்றுமே இல்லை. கலைஞர் வந்து ரெண்டே வருஷத்தில் கழிச்சிட்டாங்க.
ஆட்சி
முன்னாடி எண்பத்தொம்போதில் வந்தார், தொண்ணூத்தொன்னுல கழிச்சிட்டாங்க. இந்த சுப்பிரமணியன் சாமி எல்லாம் விடுதலை புலிக்கு ஆதரவாக இருக்கிறார்ன்ற காரணத்தை சொல்லியே கழிச்சாங்க.
அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் சும்மா நான் நெய்தல் படை கட்டுவேன் அப்படியெல்லாம் கட்ட முடியாது. கடல் வந்து ஒன்றிய அரசுக்கு சொந்தம். நீங்கள் கடலில் மீன் பிடிக்க போனால் கூட யா எத்தனை பேர் போகிறான், யார் யார் போகிறான், என்னென்ன எடுத்துன்னு போகிறான், எல்லாத்தையும் சோதனை பண்ணி தான் அனுப்புவாங்க. நான் நெய்தல் படை கட்டுவேன், போய் அங்கே கடற்கரை மீனை நம்ம மீனவர்கள் சுட்டா நான் படை கொண்டு போய் அடிப்பேன், அதெல்லாம் வாயில் பேசலாம், எது நடைமுறையில் சாத்தியம் கிடையாது. நீங்கள் அரசமைப்பு சட்டத்தில் இப்போ சீமான் வந்து எம்பிக்கு நிற்க வைக்கிறாரு, எம்எல்ஏக்கு நிற்க வைக்கிறாருல்ல, அப்போ அந்த இதில் அந்த தேர்தல் உறுதிமொழி விண்ணப்பத்திலே இந்திய தேசியத்தினுடைய ஒற்றுமையை பேணி பாதுகாப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்னு சொல்லி தான் கையெழுத்து போடுறாங்க. அப்புறம் என்ன தமிழ் தேசியம்? நீ இந்திய தேசியம்தான், வாயில தமிழ் தேசியம்னு சொல்லிங்கிற, நடைமுறையில் இந்திய. ஆக சீமான்லாம் தமிழ் தேசிய ஆளே கிடையாது, தமிழ் தேசிய கட்சியும் கிடையாது. அது ஒரு ஏமாற்று, அவ்வளோதான்.